ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொலி சந்திரமங்கல யோகம். சந்திரனால் யோகம் ஏற்படும் யோகம் சந்திர மங்கள யோகம். இந்த யோகம் ஜாதகத்தில் யாரொருக்கு எப்படி ஏற்படுகிறது? சந்திரனும் செவ்வாயும் இணைந்து கேந்திர ஸ்தானத்தில் 1, 4, 7, 10 அமைந்தாலும், திரிகோணத்தில் 5, 9 அமைந்தாலும் ஒருவருக்கு சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. ஆகவே லக்னம் 1, 4, 7, 10 அல்லது 5, 9 சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருப்பது, அல்லது சந்திரனும் செவ்வாயும் ஒருவருக்கு சப்த பார்வையினால் பார்ப்பது, ஒரு ஒரு பரிவர்த்தனை இருந்தால் அந்த யோகம் அமைகிறது. இந்த யோகத்துக்கான பலன்கள் என்னவென்று கூறலாம். முதலில் சந்திரன் மனோகாரகர் என்று சொல்வார்கள். மிக ஒரு அமைதியான ஒரு கிரகம். செவ்வாய் மிக வேகமாக போகிற ஒரு கிரகம், ஒரு முரட்டு கிரகம் என்று சொல்வார்கள். ஆகவே சந்திரனும் செவ்வாயும் இணைந்தால் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். முதலில் நல்ல ஒரு மனோபலம் கிடைக்கும். ஒருவருக்கு நல்ல மனோபலம், நல்ல ஒரு உடல் அமைப்பு, ஒருவருக்கு பொருளாதார வகையில் மிக மேன்மையான பலன்கள், பொருளாதார வளர்ச்சி, எப்பொழுதும் பணப்பழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை இறுதி வரைக்கும் ஒருத்தருக்கு பணம் பழக்கம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எல்லா விதத்திலும் வெற்றி வாய்ப்புகள், தொழிலில் வெற்றி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு அரசு துறையில் நல்ல ஒரு உத்தியோகம். ஒருவருக்கு யாரொருக்கு இந்த தொழில் என்னவென்றால், ஒருவருக்கு ரியல் எஸ்டேட் போன்ற தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். மருத்துவ தொழில் மிகப்பெரிய வல்லுநராக இருப்பார்கள். மருந்து சம்பந்தமான தொழில், இது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில்கள், இராணுவம் போன்ற இடத்தில் மிகப்பெரிய ஒரு உயர் பதவி, இதெல்லாம் வந்து இந்த சந்திரமங்கல யோகத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே போல் ஒருக்கு திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாங்கல்ய பலம் பெண்களுக்கு இந்த யோகம் இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு, வாழ்க்கையில் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையில் நல்ல மேன்மையான பலன்கள். ஆகவே இந்த யோகம் பெற்றவர்கள் பேரு புகழும், பொருளாதார வளர்ச்சி, இறுதி வரை எப்போதும் பணப்பழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல ஒரு மனோபலத்தோடு இருப்பார்கள்.
இவர் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல ஒரு ஆக்டிவாக எப்போதும் நின்று கொண்டே இருப்பார்கள், ஒரு சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஆகவே இந்த பலன்கள் கொண்டவர்கள் அநேக பேர்கள் நல்ல வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை அமையும். இது இந்த சந்திரமங்கலத்து யோகத்துக்கான மேன்மையான பலன்கள். இந்த யோகம் உள்ளவர்கள் எப்படி என்றால் அந்தந்த லக்னத்தை பொறுத்திருக்குது. இதுவே ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம். கடகத்தில் சந்திரன் ஆட்சி, விருச்சிகத்தில் மேஷத்தில் இருந்தால் செவ்வாய் ஆட்சி பெற்ற இடம், மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்ற கிரகம், ரிஷபத்தில் இருந்தால் சந்திரன் உச்சம் பெற்ற சந்திரனாக அமைகிறது. ஆகவே இந்த இடத்தில் இருந்தால் மிக மேன்மையான பலன்கள் அமைகிறது. இந்த லக்னக்காரனுக்கு நல்ல ஒரு அமைப்பும் கிடைக்கிறது. ஏன்னா இந்த லக்னத்தில் இருந்தால் ஏழாம் வந்து சமசப்தமாக இருக்கும்போது ஒருவர் சந்திரனிலிருந்து இன்னொரு இடத்துல செவ்வாய் இருந்தாலும் நல்ல மேன்மையான ஒரு சந்திரமங்கள யோகமாக அமைகிறது. இவர் வாழ்க்கையில் நல்லா மேம்பட்டு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து எல்லா விதத்திலும் ஏற்றமான பலன்கள் இவர் கிடைக்கிறது. நன்றி, வணக்கம்.